ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு பல்ல அடைக்கிறதுக்கும் அல்லது இம்ப்ளான்ஸ் மாதிரியான ஒரு எக்ஸ்டர்னலான ஒரு விஷயத்தை வைக்கிறதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன? அது எப்படி மேம் வந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியும்?
இப்போ வந்து நீங்கள் ஒரு சாதாரண ஒரு கேவிட்டியோட வரீங்க. அது இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம்னா, ஒரு white colour tooth colour filling மெட்டீரியலில் வச்சு நம்ம அந்த கேவிட்டியை மட்டும் ரிமூவ் பண்ணி ஃபில்லிங் பண்ணிட்டோம்னா அது அந்த இடத்தோட அரெஸ்ட் ஆகிடும். ஃபர்தராக வந்து அந்த கேவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆகாது. இல்லை, அந்த கேவிட்டி எனக்கு பெயினே இல்லை, சொத்தப்பல்ல நான் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை, நான் ட்ரீட் பண்ண மாட்டேன்னு நம்ம விடுறோம், இல்லை டென்டிஸ்ட்டு போக பயந்துட்டு விடுறோம் அப்படின்னா அது உள்ளே அரிச்சிட்டே போகும். அந்த கேவிட்டி ஸ்ப்ரெட் ஆகும் டீப்பாக. நம்ம டூத்துக்கு எவ்ரி டூத் வந்து சென்டரில் பல்ப்புன்னு சொல்கிற அந்தந்த பல்லுக்கு தேவையான நரம்பு சப்ளை செப்பரேட்டாக இருக்கும். ஸோ நம்ம பல்லு வந்து பார்க்க என்னதான் ஃபுல்லாக அந்த மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம பல்லுக்குமே வந்து லேயர்ஸ் இருக்கும். ஸோ அவுட்டர் நம்ம ப்ரொடெக்டிவ் லேயர் தான் வந்து எனாமல். ஸோ அதே மாதிரி பல்லு நமக்கு வெளியில் தெரியிறது இவ்வளோ போர்ஷன் தான். ஆனால் ஒவ்வொரு பல்லுக்கும் நம்ம எலும்புக்குள்ளே இந்த மாதிரி ரூட்ஸ் இருக்கும். ஸோ இந்த டூத்துக்குள்ளே லேயர்ஸ் பார்த்தீங்கன்னா, வெளியில் இருக்கிற லேயர் வந்து எனாமல் லேயர், அதுக்குள்ளே டென்டின்னு ஒரு லேயர் இருக்கும். அதுக்குள்ளே ஒவ்வொரு பல்லுக்கு தேவையான நரம்பு சப்ளை அண்ட் பிளட் வெசல்ஸ் வந்து ஒவ்வொரு பல்லோட நுனியிலையும் இருந்தும் அந்தந்த பல்லுக்கு வந்து லொக்கேட் ஆகிருக்கும். ஸோ வந்து சென்டரில் தான் வந்து இந்த பல்ப்புங்கிறது லொக்கேட் ஆகிருக்கும். ஸோ எப்போவுமே கேவிட்டி வந்து அவுட்டர் சர்ஃபேஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிறப்போ வெளியிலேயே இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து ஒரு ஃபில்லிங், நார்மல் ஃபில்லிங் யூஸ் பண்ணி நம்ம வந்து அதை வந்து ட்ரீட் பண்ணிடலாம். அதையும் தாண்டி டீப்பாக போகுதுன்னா பேஷண்ட்ஸ்க்கு சிவியர் சென்சிட்டிவிட்டி வரும். அதுவுமே வந்து ட்ரீட்டபிள் தான். ஒரு ஃபில்லிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி டீப்பாக அந்த பல்ப்பு வரைக்கும் போகுது, அந்த பல்ப்பு நரம்பு அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா தான் அந்த சிவியர் பெயின் வரும். ஸோ அப்போ வந்து நம்ம ஃபில்லிங் பண்ண முடியாது. நம்ம ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் ட்ரீட் பண்ணல, ரூட் கெனாலும் பண்ணலை, ரொம்ப அதை விடுறீங்க அப்படின்னா சுற்றி இருக்கிற போன் இன்ஃபெக்ஷன் ஆகுது, பல்லு வீக் ஆகுது, அதுவுமே விழுந்துரும். லாங் டேர்மில் வீக்கன் ஆகி விழுந்துரும். அப்போ நம்ம வந்து பல்லை காப்பாற்றவே முடியாது, பல்லை பிடுங்கி தான் ஆகணும்.